அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் போன இடம்தான் பேப்பர் கடை.
வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம்.
உள்ளால் நுழைஞ்சு பார்க்கும்போது தான் பார்க்குறது எல்லாமே கண்டென்ட்டாக. இன்றைக்கி இதுலேருந்து எதனா ஒன்று பிடிச்சின்னு போயிட்டு கண்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிட்டேன். தேடிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கால் மேலே ஏதோ ஒரு சத்தம் லத்துன்னு விழுந்துச்சு. என்னான்னு பார்த்தா
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து அருண்.
மோட்டர் பேசுகிறேன். நீ யாருக்கிட்ட மோதன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு அதோட உயிர் நாடியை பிடிச்சி தர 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 இழுத்துன்னு வந்துனே இருந்தேன். அப்பன்னு ஒரு குரல், யாருன்னு பார்த்தா கடைக்காரு. கடைக்காரர் இருந்துன்னு நில்லு நில்லு நில்லு, அப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, வெயிட் போட்டு அறுபது ரூபான்னு கிலோ காசு கொடுத்துட்டு போன்ட்டாரு. எனக்கு வந்துச்சு பாருங்க கோவம். வெயிட் மிஷின் மேலே தூக்கி வச்சு எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்தா முப்பத்தோரு கிலோ. தாங்க உங்கள் காசு வேணான்னு சொல்லிட்டு மோட்ரை அவர்கிட்டருந்து அவரோட மோட்டரை வாங்கிக்கின்னு நம்ம காசை கொடுத்துட்டு எடுத்துன்னு வந்துட்டுங்க. பார்த்தீங்கன்னா பேப்பர் கலந்து ஒரு ஒரு சின்னசாக ஒரு one H P motor எடுத்துன்னு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்ஸ்னால் டூ தேர்ட்டி வாட்ஸு மோட்ரு. இது பார்த்தீங்கன்னா கொட்டு
என்ன இது?
வயன் எதோ எழுதியிருக்காங்க. கொட்டு வயன் கிடையாது, கோஷம் அப்படின்னா Tamil வந்து எச்சரிக்கைன்னு அர்த்தம். இந்த கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா சுகுணான்ற கம்பெனி. நிறையா டைம் ரிப்பேர்லாம் பண்ணியிருப்பாங்களாட்டுங்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கராக ஒட்டியிருக்காங்க. இதை பற்றி ஒன்றும் பேசுகிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். பயன்படாதுன்னு நினைக்கிறேன். நிறையா டைம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது மிச்சம் யாருக்கும் பயன்படாது. அதனால் நம்ம இது வந்து எல்லாம் இப்போ தனித்தனியாக பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து இதில் நம்மளுக்கு எவ்வளோ காப்பர் வருது, நம்ம எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தோம், என்ன ஏதுன்றதை மட்டும்தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் மக்களே. நம்ம நெட்டு பார்த்திங்கன்னா அதிக நேரம் ஆகும் கழட்டுறதுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இது பொழந்து எடுத்துடலாம். இந்த பக்கம் ஒரு வெட்டு, ஆப்போசிட் திருப்பி இந்த பக்கம் ஒரு ரெண்டு வெட்டு வெட்டிட்டா முடிஞ்சிச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். சொச்சோ தண்ணிலாம் இருந்துருக்கு. இந்த பம்பையும் தானே பின்பக்கம் இருக்கிற பாடியும் தட்டி எடுத்தால் முடிஞ்சிச்சு இதோட வேலை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதி வேலை தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம டீட்டெயிலாக எல்லாத்தையும் பண்ண முடியாது, ஏற்கனவே நாசம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இது வேறு இடம் மாற்றிக்கலாம். வந்து இந்த பக்கம் இருந்தது நம்ம தட்டி எடுத்துருக்கோம், அவ்வளோதான் மக்களே. இப்படி தட்டினோம், இப்படி விழுந்துருச்சு, அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாதி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ தான் தெரியுது சாக்கடையில் போட்டு ஓட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் சாக்கடையில் போட்டு ஓட்டுறதுனால தாறுமாறாக போயிட்டுருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையான பாதி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இது என்ன பண்ணுறோன்னா, இது படகு போட்டு மேலே ஒரு வெட்டு கீழே ஒரு வெட்டு வெட்டினா ரெண்டாக பீஸாக அது மேலே இருக்கிற இந்த ஸ்டீல் பிளேட் மட்டும் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம உள்ளாக்கிற காப்பரை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். கட் பண்ணுவோம். நம்மளுடைய சேஃப்டிக்காக நம்ம பார்த்திங்கன்னா மாஸ்க்கையும் கண்ணாடியும் மாட்டிக்கலாம். மாஸ்க் எதுக்காகனா அந்த இரும்பு தூளுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூக்கு வழியாக போயிட்டு ரொம்ப தொண்டையில் போய் உக்காந்து ரொம்ப தொல்லையாக இருக்கும். கண்ணாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த சின்ன சின்ன அந்த தூளுங்க வந்து இரும்பு தூளுங்க வந்து கண்ணில் விழுந்துச்சுன்னா அது ரொம்ப உறுத்திட்டே இருக்கும். அதனால கண்ணாடி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்துச்சு. நம்ம இந்த சைடில் இருக்கிற காப்பரெல்லாம் அறுத்துட்டு ஒரு சின்ன ஒரு கம்பியை வச்சு நம்ம இந்த பக்கம் தட்டணும்னா அந்த பக்கம் ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான் மக்களே. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இதை கழட்டிட்டு புது பிளேடு மாட்டிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் அந்தளவுக்கு ஆழமாக கட் பண்ணாது. பழைய பிளேடு எல்லாம் தேஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு.
இந்த மாரி ஒரு கம்பி ஒன்று எடுத்துக்கின்னு இந்த மாரி கேப்பில் வச்சு லைட்டாக இப்படி தட்டினோம்னா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் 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 அடிச்சு அடிச்சு தட்டினோம்னா கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் இது டக்குன்னு வெளியே வந்துடும்.
இந்த கம்பியை வச்சு நம்ம இப்படி வந்து சுற்றியுமே தட்டிட்டு இழுத்தோங்கன்னா ஈஸியாக அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்துடும். ஓகே, இப்போ தட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
வெளியே வந்தப்போ நம்ம இந்த பக்கம்.
ஹலோ மக்களே, இது நான் கேமரா வேறு ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். இதுலேருந்து எடுத்த வீடியோ உங்களுக்கு உள்ளே காட்ட முடியல, என்னை மன்னிச்சிக்காங்க. சரி வாங்க, நம்ம இரும்பு எவ்வளோ இருந்துச்சு, காப்பர் எவ்வளோ இருந்துச்சுன்னு வெயிட் போட்டு பார்த்துடலாம்.
இரும்பு மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி எட்டு கிலோ வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும், எல்லா இரும்பும் நம்ம வச்சு க்ளீனாக வெயிட் போட்டாச்சு மக்களே.
மிஷினில் இந்த இரும்பு ஃபுல்லாக இவ்வளோ தான்.
அடுத்ததாக காப்பர் நம்ம வெயிட் போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு கேஜி எட்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இது எல்லாமே இரும்பு தண்ணி எல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு இரநூறு கிராம் வேஸ்டேஜ் போகும். ஏன் வேஸ்டேஜ் போகும்னா, இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வாட்டர் ப்ரூஃப் மோட்டர் இல்லை, அதனால் வாட்டர் ப்ரூஃபாக காப்பர் மேலே கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது எப்படி நெருப்பில் போட்டு தீச்சி எடுத்தாங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இதுமாரி வேஸ்டேஜ் போயிடும். முப்பத்தி ஒரு கிலோ வந்துச்சு மோட்டரோட வெயிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி எட்டு கிலோ வேஸ்டேஜ் போயிடுச்சு. ஒன்றரை கிலோ காப்பர் வந்திருக்கு. ஒன்றுக்கு ஒரு கேஜி அறநூறு கிராம், ஒரு கேஜி எட்நூறு வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் கண்டிப்பாக வேஸ்டேஜ் இதில் வந்து போயிடும். நெருப்பில் சுட்டு எடுத்தால் நம்மளுக்கு மீதிக்கிறத வச்சு நம்மளுக்கு லாபமாக நஷ்டமானு நம்ம பார்த்துடலாம். முப்பத்தி ஒன்றில் மைனஸ் இருபத்தி எட்டு, மூணு கிலோ. மூணு கிலோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேஜி தண்ணி மட்டும், ஒரு கேஜி கால் கிலோ தண்ணி போயிருக்கு வேஸ்டேஜ். அந்த மோட்டருக்குள்ளே அந்த தண்ணிங்க இருபத்தி எட்டுன்னாரு அந்த அண்ணா, இருபத்தெட்டுக்கு தான் எடுப்பேன்னாரு. இரு இருபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி எட்டு கேஜி இரும்பு வந்துச்சு. ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா ஆச்சு. அதுக்கு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னாரு அந்த அண்ணா. இருபது இன்ட்டு ஒரு கேஜி ஆறுநூறு கிராம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஆகுது. ப்ளஸ் ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரெண்டும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு இந்த மோட்டரோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் இருக்குது மக்களே. நம்மளுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட் இவ்வளோ ஆயிருக்கு. அந்த அண்ணாவுக்கு நான் எவ்வளோ கொடுத்தேன் ஆனால் அறுபது இன்ட்டு தேர்ட்டி ஒன் கேஜி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய் ஆச்சு. எழுபது ரூபா லாபம் கிடச்சிச்சில்ல. அந்த எழுபதுலேயும் பிளேடு ஒரு இருபது ரூபா, எவ்வளோ ஐம்பது ரூபா இருக்கா. ஐம்பது ரூபாவில் ஒரு இருபது ரூபா கரண்ட்டு, இருபது வேணாம், அவ்வளோ வேணாத்துக்கு பத்து ரூபான்னு வச்சுக்கலாம். ப்ளஸ் பண்ணிடுங்க, மைனஸ் ஒரு பத்து, லைட்டெல்லாம் சேர்த்தா நம்மளுக்கு ஒரு முப்பது ரூபா லாபம் கிடச்சிருக்கு மக்களே. நம்ம அப்போனா இன்னும் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்தால் நம்மளுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். ஒரு ஐம்பது ரூபான்னு அந்த அண்ணா கொடுத்துருந்தாருன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு எவ்வளோ ஒரு முந்நூறுரூவா கிடச்சிருக்கும் கிட்டத்தட்ட. நம்ம அடுத்த டைம் கரெக்டாக பார்த்து பேசி எடுத்துக்கலாம். ஓகே மக்கள், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் மக்களே, நம்மளுக்கு இந்த காப்பரில் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு லாபம் இல்லை. வெறும் ஒரு நாற்பது ரூபா கிடச்சிருக்கு, அவ்வளோதான். அதே தான் அவங்களுக்கு அவங்க வேலை செய்யணும், கூலி, அவங்க வாடகைலாம் பார்ப்பாங்க. நம்ம வந்து வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தால் நம்மளுக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்கும், ஒரு முந்நூறுரூபா வரைக்கும் கிடச்சிருக்கும். சரி, அடுத்த டைம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேசி எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, உங்களுக்கு இதுமாரி எதனா ஒரு மோட்டரில் எவ்வளோ காப்பர் வருது, எவ்வளோ லாபம் வரும், எவ்வளோ நஷ்டம் வரும்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மோட்டர் அடுத்ததை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணணுன்னு நான் அந்த மோட்டர் எடுத்து வந்து உங்களுக்காக கட் பண்ணி காட்டுறோம். ஓகே மக்களே, Video முடிச்சுக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.